ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி இருபத்தி ஒன்றில் KANDHAR ALANKARAM பாடல் இருபது கோழிக்கொடியன் என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் இனிய தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
கோழிக்கொடியன் அடிபணியாமல் குவலயத்தே வாழக் கருதும் மதியிலிகள் உங்கள் வல்வினை நோய் ஊழிப் பெருவலி ஒண்ண ஒட்டாது உங்கள் அத்தமெல்லாம் ஆழப் பொறித்து வைத்தால் வருமோனும் அடிப்புறையே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் இருபது கோழிக்கொடியன் என்ற பாடலின் விளக்க உரை மற்றும் பதிவுரை. சேவலை கொடியாக உடைய திருமுருகப் பெருமானது திருவடிகளை வணங்காமல் இவ்வுலகில் வாழ்வதற்கு நினைக்கின்ற அறிவில்லாதவர்களே, உங்களுடைய வலிய தீவினையால் உண்டாகும் நோயாகிய ஊழினது பெரிய வலிமையானது செல்வத்தை அனுபவிக்க விடுவதில்லை. உங்களுக்கு செல்வம் முழுவதையும் மண்ணில் ஆழமான குழியில் புதைத்து வைத்து வைத்தீர்களானும் உங்கள் உயிர் உங்கள் உடலை விட்டு நீங்கும் பொழுது அந்த செல்வம் உங்கள் காலடியை பின்தொடர்ந்து வருமோ என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன நமது இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடலில் ஆங்கில வரிகளில் உங்களுக்கு திரு எல் வசந்தகுமார் அவர்களின் இனிய குரலில் the lyrics in English now.
கோழிக்கொடியன் அடிபணியாமல் குவலயத்தே வாழக்கருதும் மதியிலிகள் உங்கள் வல்வினை நோய் ஊழிப் பெருவலி ஒண்ண ஒட்டாது உங்கள் அத்தமெல்லாம் ஆழப் புதைத்து வைத்தால் வருமோனும் அடிப்புறையே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.